Hello everyone, welcome back to Rusithu Magizhvom. இன்னைக்கு ஒரு பீச் vlog. டைபி ஐலாண்டில் இருக்கிற நாங்கள் விசிட் பண்ண நார்த் பீச் அப்படிங்கிற இடத்துல என்னென்னலாம் பார்த்தோம், என்னென்ன செஞ்சோம் அப்படிங்கிறதும், ப்ளஸ் சவானால இருக்கிற டவுன் டவுனில் வந்து என்னென்னலாம் பண்ணோம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த vlogல கவர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நார்த் பீச் அப்படிங்கிற இடத்துக்கு தான் நாங்கள் வந்தோம். ஸோ நான் முதல்ல ப்ரீவியஸ் vlogல சொன்ன மாதிரி ஈவினிங் ஆயிடுச்சு. நாங்கள் இங்கே வரும்போது லைட் ஹவுஸ் எல்லாமே ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. ஸோ பட் இருந்தாலும் வந்து எப்படியாவது பீச்சில் வந்து போயிடணும். பீச்சுக்கு வந்து பல வருஷமாச்சு. நான் முதல்லயே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 10 இயர்ஸ்க்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால எப்படியாவது வந்து பீச் பார்த்துடணும், அந்த மணல்ல வந்து நடந்துடணும் அப்படிங்கிறதுல வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தோம். தண்ணி வந்து செம்ம குளிராக இருந்தது. அண்ட் நாங்கள் ஈவினிங் வேற வந்ததுனால நல்லாவே குளிர் வந்துருச்சு அந்த சமயத்தில். ஏன்னா அப்போ வந்து இன்னும் சீசன் செட் ஆகலை. பட் நாங்கள் வந்து ஈஸ்டர் சமயத்தில் போயிருந்தோம். இது கொஞ்சம் நான் லேட்டாக தான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி இருந்ததுனால பயங்கர குளிர். ஆனாலுமே டே டயத்தில் வந்து நல்ல வெயில் இருந்ததுனால செம கூட்டம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே திரும்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதான் நாங்கள் பீச்சுக்குள்ளேயே வரோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து லைஃப் கார்டு வந்து அப்போ டியூட்டியில் கூட எனக்கு தெரிஞ்சு இல்லை. பட் இருந்தாலுமே நம்ம வந்து கொஞ்ச நாழி வந்து பீச்சில் வந்து இருந்துட்டு போகலாம். அது என்னமோ தெரியலங்க, அந்த பீச் வேவ்ஸோட சத்தமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா அந்த மணல்ல நடக்கிற ஒரு நிம்மதியாக இருக்கட்டும், உங்கள் மனசுல என்ன கவலை இருந்தாலும் அப்படியே மறந்து போய் ஃபுல்லாக வந்து அப்படியே அவ்வளோ லைட்டாக நான் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவேன். உங்களுக்குலாம் எப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு பீச்சில் போனால் இதே மாதிரி ஃபீல் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த பர்டிகுலர் பீச் வந்து எனக்கு நிஜமாவே ரொம்ப யுனிக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நிறைய பீச்சஸ் நாங்கள் வந்து ஒரு காலத்தில் முதல்ல இனிஷியலாக நான் யூஎஸ்க்கு வந்தபோது நான் கலிஃபோர்னியாவில் எல்ஏல தான் இருந்தேன். ஸோ அங்கே வந்து நான் பீச்சுக்கு ஆல்மோஸ்ட் எவ்ரி வீக் போயிட்டு இருந்தேன். இந்தியாவில் நான் என்ஜாய் பண்ணதோடயே பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியாவில் நிறைய வந்து பீச்சஸ் எல்ஏல வந்து நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். பட் அங்கெல்லாம் கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸோட எனக்கு இந்த நார்த் பீச்சில் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் இருந்தாலுமே நிறைய யூனிக்கான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிது. நிறைய அழகழகான ஷெல்ஸ் எப்பவும் போல இருந்தது. நாங்கள் வந்து மணலெல்லாம் உட்கார கூட இல்லை, பட் அந்த பீச்சை தான் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து உங்க குழந்தைக்கு வந்து மெரைன் லைஃப்ல நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஆர் நீங்களே வந்து அதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா I think this is will be an excellent destination. ஒரு பியூட்டிஃபுல்லான பீச்சு. ஆனா என்னன்னா பார்க்கிங்லாம் வந்து ரொம்ப லிமிட்டடா தான் இருக்கு. ஸோ நீங்க வந்து சீசன் சமயத்துல வரீங்க அப்படின்னா கரெக்டா சீக்கிரமே வந்து பார்க்கிங் வந்து நீங்க வந்து புடிச்சிட்டு உள்ள வந்து உங்களுக்கு இடம் எடுத்தாதான் இது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சொன்ன மாதிரி மெரைன் லைஃப்ல இங்க பாத்தீங்கன்னா எவ்வளோ பார்னிகல்ஸ் இருக்குன்னு பாருங்க. பார்னிகல்ஸ்லாம் வந்து அவ்வளோ ஈஸியா நம்மளால வந்து பாத்திர முடியாது. இந்த இடத்துல வந்து இந்த கல்லுல வந்து அவ்வளோ அழகழகான பார்னிகல்ஸ், நிறைய பேர்ல்ஸ் இருந்தது. ஜெல்லி ஃபிஷ், அவ்வளோ ஜெல்லி ஃபிஷ்ங்க. சிலதெல்லாம் வந்து பாவம் செத்து போயிருந்தது.
அது வந்து அதோட இந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மாதிரி கரை ஒதுங்கி இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் நிறைய வந்து தண்ணிக்குள்ளேயே நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஜெல்லி ஃபிஷ் இருந்தது. பிளஸ் நீங்க நின்று ஓஷனை ஒரு 10 மினிட்ஸ் கண்டினியூஸா பாத்தீங்க அப்படின்னா டால்ஃபின்ஸ் எக்கச்சக்கமா ஸ்பாட் பண்ணலாம். நாங்க போனது வந்து ஆஃப் சீசன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருந்துமே நாங்க நிறைய டால்ஃபின்ஸ் வந்து எங்களால வந்து பார்க்க முடிஞ்சது. வீடியோல எங்களால அப்படி கவர் பண்ண முடியல. பட் எங்களால வந்து தாராளமா வந்து நிறைய டால்ஃபின்ஸ் பார்க்க முடிஞ்சுது. ஸோ நீங்க வந்து டால்ஃபின் டூர்லாமுமே இருக்கு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்க அது கூட எடுத்துட்டு போகலாம் ஃபுல் சீசன்ல வந்தீங்கன்னா. ஸோ அவ்வளோ ஒரு அழகான பீச்சு. சின்ன பீச்சா இருந்தாலுமே நிறைய பேர்ட்ஸ் இருந்ததுங்க. எக்கச்சக்கமான பேர்ட்ஸ் இருந்தது. சீகல்ஸ் இருந்தது. சீகல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் போகும்போது அந்த சமயத்துல செம்ம காத்து. ஸோ இங்க பாருங்க, நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஒரு ஜெல்லி ஃபிஷ் பாவம் செத்து போயிருக்கு. பட் இருந்தாலுமே லைவாவே நிறைய ஜெல்லி ஃபிஷ்ஷுமே நாங்கள் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து கொஞ்ச நாழியாவது வந்து தண்ணியில் நிற்கணும். தண்ணி செம்ம சில்லு இருந்தா என் ஹஸ்பண்ட்லாம் வரமாட்டேன் அப்படின்ட்டாரு. நான் வந்து அதெல்லாம் கிடையாது, நானும் என் பையனும் நாங்கள் போய் தண்ணியில காலை நனைக்காம வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் இப்படி நின்று ஏதோ வீடியோஸ்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் கூத்தெல்லாம் அடிச்சிட்டு இருந்தோம். நிறைய வந்து முதல்ல சொன்ன மாதிரி சீகல்ஸ் அண்ட் டர்ட்டில்ஸ் இருந்தது. ஸோ இங்க பாருங்க, அவன் ஏதோ மண்ணில் வந்து விளையாடிட்டே இருக்கான். சடனா வந்து பக்கத்துல வந்து ஒரு பறவை வந்து லேண்ட் ஆச்சு. பயந்துட்டாரு என் ஹஸ்பண்ட், கத்து கத்துன்னு அவனுமே டென்ஷன் ஆகி ஓடி வந்தான் அந்த இடத்துல இருந்து. நாங்க வந்து அது என்னன்னு எங்களுக்கு தெரியல. பட் அது பக்கத்துல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போய் அந்த பறவை என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு எங்களுக்கு ரொம்ப ஆசையா இருந்தது. இது என்னடா அது எவ்வளவு தைரியமா வந்து நிக்குது. யூஸ்வலா பயந்து பறந்து போயிடும் இல்லைங்களா? பட் அது வந்து பறக்கவே இல்லை, அங்கேயே தான் நின்றுட்டு இருந்தது. எங்களுக்கு ஒரே ஆச்சரியம். சரின்னு சொல்லிட்டு நாங்க அப்புறம் அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நாங்க அப்படியே கிளம்பிட்டோம். சீகல்ஸ்லாம் பாத்தீங்கன்னா அந்த காத்துல வந்து பறக்க முடியாம நிறைய வந்து அப்படியே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தது. விண்ட் ஃபோர்ஸ் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா அவ்வளோ விண்ட் இருந்தது. அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. நிறைய இது பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து கிளம்பி வந்தோம். ஸோ இந்த பீச்சுக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா சேர்ஸ் அண்ட் அம்ப்ரலாஸ் எல்லாமே வந்து ரெண்ட்டுக்குமே வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, அது வந்து ஷட் டவுன் ஆயிடுச்சு அந்த ஷாப்பு, because time ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால. But chairs and beach umbrellas எல்லாமே வந்து இங்கே என்ன விலையில இருக்குன்னு அங்கே போட்டிருக்காங்க. அம்ப்ரலானா $25 அண்ட் அம்ப்ரலா சேர் காம்போனா $50. ரெண்டு சேர் அண்ட் ஒரு அம்ப்ரலா காம்போ வேணும்னா. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வேணா வாங்கிக்கலாம். ஸோ இந்த பீச்சில் வந்து அந்த ஃபெசிலிட்டி இல்லாமல் இருக்குது. பட் இந்த பீச்சில் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. எஸ்பெஷலி சாண்ட் டியூன்ஸ் மேலே நீங்கள் தயவு செஞ்சு நடந்துராதீங்க. பீச் என்டர் பண்ணும் போதே ரைட் சைடு ரெண்டு சைட்லையுமே சாண்ட் டியூன்ஸ் இருக்கும். அங்கே வந்து நடக்கிறது வந்து it's actually prohibited. ஏன்னா அங்கே வந்து டர்ட்டில்ஸ் நிறைய வந்து உங்களுக்கு வந்து இது பண்ணும், எக்ஸ் வந்து இது பண்ணும். ஸோ நீங்கள் வந்து அதை இது அங்கே நடந்தீங்க அப்படின்னா அந்த டர்ட்டில்ஸோட எக்கெல்லாம் வந்து இது டேமேஜ் ஆகிடும். ஸோ அது ஹேபிடேட்டை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இது ஆஸ் பர் ரூல்ஸ் வந்து நீங்கள் வந்து நடக்கக்கூடாது. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பீச்லேருந்து வெளியில வந்த உடனேவும் நம்ம மண் ஃபுல்லாக ஒட்டி இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கான உண்டான வாஷ் ஏரியா. நீங்கள் இங்கே ஃபுல்லாகவே இதுவும் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ரூம்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து ஃபுல்லாக சேஞ்சும் பண்ணிக்கலாம்.
ஸோ அதுதான் வந்து இந்த வாஷ் ஏரியா அண்ட் இந்த சேஞ்ச் ரூம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா பீச்லேயுமே இருக்கும். ஸோ அதனால இங்கே பாருங்க ஷவர்ஸ் அண்ட் சேஞ்சிங் ரூம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீ ஃபுட் ஷாக் மாதிரி இது வந்து ஒரு இடம் இருந்தது. அங்கே வந்து சீ ஃபுட் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுவீங்க அப்படின்னா அங்கே வந்து சீ ஃபுட் வாங்கி சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன் நான் அந்த இடம். அடுத்து வந்து இங்கே டைபி ஐலாண்ட் மெரைன் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சயின்ஸ் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருந்தது. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ கண்டிப்பாக வந்து இன்னொரு விசிட் பண்ணி இதெல்லாம் டெஃபினட்டாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் தெரியாத அந்த பேர்ட்ஸ்லாம் எதுக்கு அந்த மாதிரி வந்து லேண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த சயின்ஸ் சென்டரோட பேக் சைட்ல, அதாவது எக்ஸிட் ஆகி வெளியில வர இடத்துல நிறைய வந்து போட்டிருந்தாங்க என்னென்னலாம் அதை பத்தின இன்ஃபர்மேஷன் அப்படின்னு. ப்ளஸ் இங்கேயுமே எப்படின்னா ஃப்ரீ பீச் டாய்ஸுமே வச்சிருந்தாங்க. நீங்க பீச் டாய்ஸ்லாம் எடுத்துட்டு வரல அப்படின்னா நீங்க வந்து இங்க இருக்கிறது யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஏதாவது பீச் டாய்ஸ் வேண்டாம் அப்படின்னா நீங்க இங்க டொனேட் பண்ணிட்டு போனீங்கன்னா மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தாங்க. அது பீச் டாய் பாரோ பாக்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ப்ளஸ் சைக்கிளுமே வந்து நீங்க வந்து இங்க ஓட்டுறீங்க அப்படின்னா நீங்க வந்து ரெண்டல் எடுத்துக்கலாம். நிறைய வந்து சைக்கிள் ரெண்டல் ஆப்ஷன்ஸும் இருக்கு. ஸோ நான் முதல்லயே சொன்ன மாதிரி இங்க இருக்கிற பறவைங்க எல்லாமே வந்து இது வந்து ஹேச்சிங் சீசன். ஸோ அது வந்து அந்த குட்டி இது பண்ணி அந்த இதெல்லாம் பார்க்கறதுக்காக இது டேக் கேர் பண்றதுக்காக இது பண்ணும்போது தான் அங்கே நிறைய பறந்துட்டே இருக்கும். ரொம்ப டயர்ட் ஆகி வந்து ஒரு சில நேரங்கள்ல அப்படியே வந்து உட்காரும். அந்த மாதிரி உட்கார்ந்ததுன்னா தயவு செஞ்சு அந்த பறவை வந்து விரட்டி விடுறதோ இல்லை சேஸ் பண்றதோ எதுவும் பண்ணாதீங்க. அலோவ் it to rest. அதெல்லாம் வந்து அந்த பறவைக்கு வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அதனால கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாமே ரொம்ப டீட்டெயில்டாக போட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் உங்கள் பசங்களை கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் முழுக்க நீங்கள் ஜாலியாக பீச்சும் என்ஜாய் பண்ணலாம். ப்ளஸ் நிறைய லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே இருக்கு. பசங்க வந்து ஜாலியாக இது பண்ணும்போது இந்த மாதிரி மாதிரி சொல்லி கொடுக்கும்போது ரொம்ப ஜாலியாக வந்து கற்றுப்பாங்க. ஸோ நாங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணோம். எப்படி 2 ஹவர்ஸ் போச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் வந்து சவானா டவுன் டவுன்ல வந்து ட்ராலி டூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஈஸ்டர் அப்படிங்கிறதுனால திரும்பி கிளம்பி வந்துடலாம். ஏன்னா வர வழியில வந்து உங்களுக்கு டிராஃபிக் இருக்கலாம், இல்லை எதுவுமே வந்து இங்கே யூஸ்வலாக ஈஸ்டர்னா எல்லா ஷாப்ஸுமே வந்து ஷட் டவுன் ஆயிருக்கும். ஸோ வர வழியில சாப்பாடுக்கெல்லாம் கஷ்டம். ஸோ டவுன் டவுனா அப்படியே ஒரு டிரைவ் மாதிரி போய் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருக்கோம். நான் ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன், இங்கே இந்த ஸ்பானிஷ் மாஸ் வச்சு இருக்கிற ட்ரீஸ் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க வந்து இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக் டவுன் டவுன் இது ரொம்ப அழகா இருக்கும் சவானாவோட down town. So trolley tour வந்து உங்களால முடிஞ்சதுன்னா கரெக்டா பிளான் பண்ணிட்டு வந்து ட்ராலி டூருமே எடுக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ட்ராலி டூர் எடுத்தீங்க அப்படின்னா இங்க வந்து கிட்டத்தட்ட நிறைய ஸ்பாட்ஸ் இருக்கு. I think 10 to 15 ஸ்பாட்ஸும் என்னமோ போட்டிருந்தாங்க. மேப்ஸ் வந்து நீங்க ஸ்டே பண்ற ஹோட்டல்லயே டெஃபினட்டா இருக்கும். நீங்க சவானால எந்த ஹோட்டல்ல ஸ்டே பண்ணாலுமே அவங்க வந்து அங்க மேப்ஸ் வச்சிருப்பாங்க. ட்ராலி டூருக்கு டைமிங்ஸும் போட்டிருப்பாங்க. ஸோ நீங்க ட்ராலி வந்து எங்கேருந்து பிக்கப் பண்றீங்களோ நிறைய பார்க்கிங் ஏரியாஸ் இருக்கும். நீங்க அங்க போய் உங்களோட காரை பார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ட்ராலியில நீங்க வந்து ஏறிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஸ்பாட்ல இறங்கி இறங்கி நீங்க அந்த ஸ்பாட்டை வந்து சுத்தி சுத்தி பார்க்கலாம். நிறைய பார்க்ஸ் இருக்கும், அழகழகான சர்ச்சஸ் இருந்தது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நீங்க நிறைய ஆர்டிஸ்டிக் இது மாதிரி ப்ராப்பரா டவுன் டவுன் ஏரியா மாதிரி இருந்தது. நிறைய வந்து ஃபுட் ரெஸ்டாரண்ட்ஸுமே வந்து எக்ஸலண்டா நீங்க வந்து இதுல அழகா போர்ச்ல உட்காந்து பாட்டு கேட்டுட்டே சாப்பிடலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தது. ஸோ நிறைய குவிசின் ஆப்ஷன்ஸுமே இருந்ததுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ நீங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா நல்லா வந்து சுத்தி பார்க்குற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன். ஸோ இது இந்த சவானா டவுன் டவுனுமே வந்து எங்களுக்கு actually we felt very bad. நம்ம தப்பான வீக் வந்து சூஸ் பண்ணிட்டோம் இந்த இடத்துல. நாங்கள் வந்து இது அஃப்கோர்ஸ் இது நாங்கள் ஊர் சுற்றி பார்க்கணும் அந்த இதில் இன்டென்ஷனில் வரல, ஜஸ்ட் சும்மா இது பண்ணலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் வந்திருந்தோம். பட் டெஃபினட்டா இது வந்து சம்மர்ல வந்து ஒரு வீக்கெண்ட் வந்து நீங்க ஜார்ஜியாலேருந்து வரீங்க இல்ல ஃப்ளாரிடாலேருந்து வரீங்க அப்படின்னா இது வந்து டெஃபினட்டா Saturday and Sunday, Friday evening கிளம்பி சண்டே ஈவினிங் வரைக்கும் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனா கூட போறோங்க. It's more than enough. நல்லா ஜாலியா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்க வேற எங்கேருந்தாவது வரீங்கன்னா கரெக்டா பிளான் பண்ணிட்டு மட்டும் வாங்க. ஆன்லைன்ல savannah.com அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் தேடி பார்த்தாலே நமக்கு நிறைய வந்து அங்கேயே அவங்களே வந்து கைடன்ஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. நாங்க ரொம்ப லாஸ்ட் மினிட் நான் வந்து கரெக்டாக ஒரு 2 hours கேப்ல எல்லாம் பேக் பண்ணி கிளம்புனதுனால ரொம்ப ரிசர்ச் பண்ண முடியல. டின்னர் க்ரூஸ் மாதிரி க்ரூஸ் போகலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ட்ராலி டூர் போகலாம். அதே போல் ஹாண்டட் ட்ராலி டூர் அப்படின்னு சொல்லி நைட் டைம்லயுமே நிறைய ட்ராலி டூர்ஸ் வச்சிருக்காங்க. பட் I think அதுக்கு வந்து கொஞ்சம் ப்ரீ புக்கிங் மாதிரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். பட் எல்லாமே நீங்க வந்து அந்த மேப்ஸ் வந்து எடுத்தாலோ இல்லை ஆன்லைன்ல பார்த்தாலே உங்களுக்கு வந்து அழகாவே கிடைச்சிரும். இந்த க்ரூஸ் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் க்ரூஸ், லஞ்ச், டின்னர் அந்த மாதிரி தனித்தனியா இருந்தது. சன்செட் க்ரூஸ் அப்படிலாம் இருந்தது. ஃபுட்டு இல்லாமையும் ஃபுட்டு வந்து நீங்க சாப்பிடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய கான்டினென்டல் வெரைட்டிஸ் தான் அந்த ஃபுட்டுல இருக்கும். ஸோ நீங்க அது ப்ரிஃபர் பண்ற மாதிரி இருந்தா தான் அந்த க்ரூஸ் எடுக்கிறதுல அர்த்தம் இருக்கு. ஃபுட் இல்லாமையும் 1-2 க்ரூஸ் இருக்கு. ஸோ நீங்க அது வேணா பண்றதுனா பண்ணலாம். 1 or 2 hour cruises. ஃபுட்டோட போனீங்க அப்படின்னா புஃபே சிஸ்டம்ல ஃபுட் இருக்கு. ஃபுட்டுமே ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு வந்த ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபீட்பேக் கொடுத்தாங்க. நான் வந்து அந்த மாதிரி க்ரூஸ் ஏதாவது ஒன்று எடுத்து நான் ஃபியூச்சரில் நான் போறேன் அப்படின்னா கண்டிப்பா வந்து சேனல்ல கவர் பண்ணி அப்டேட் பண்றேன். பட் டெஃபினட்டா நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. So best way to go over this. நீங்க பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஈவினிங் வந்திருக்கேன். ஸோ டிராஃபிக் சுத்தமா இல்லை. நிறைய கெத்தீட்ரல்லாம் ரொம்ப அழகழகா இருந்ததுங்க. நிறைய நீங்க நடந்து போறதுக்கு ரெடியா இருந்தீங்கன்னா கூட பார்க்கிங் ஸ்ட்ரக்சர், இப்ப நான் இங்க நின்றுட்டு இருக்கிற ஏரியாலேயே ரைட் சைட் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பார்க்கிங் ஸ்ட்ரக்சர் இருக்கு. அந்த மாதிரி பார்க்கிங் ஸ்ட்ரக்சர்ஸ்ல பெய்ட் பார்க்கிங் இருக்கும். அங்க நீங்க வந்து பே பண்ணி ஒரு ஹோல் டேக்கு வந்து நீங்க வந்து பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ட்ராலி வந்து நீங்க அடுத்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபுல்லா நடக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாயிடுங்க. எஸ்பெஷலி பசங்களெல்லாம் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும். பட் நீங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹோல் டே வந்து இங்க அழகா வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் டே டெஃபினட்டா ஸ்பெண்ட் பண்ணலாம்.
அந்த ஒரு ஒரு பாயிண்டா அதுல வந்து அங்க இருக்கிற எல்லா பாயிண்ட்டுமே நான் இங்கேருந்து பாத்தீங்கன்னா அந்த கத்தீட்ரலோட டாப் மட்டும் தெரியுது. எங்களால அந்த கத்தீட்ரல் நேரா போய் பார்க்கணும் அப்படின்னு தான் ரொம்ப ஆசைப்பட்டோம். பட் எங்களால முடியல. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ப்ளஸ் இது வந்து பாக்குறதுக்கு வேணா வெளிச்சம் இருக்க மாதிரி தெரியுதே தவிர ரொம்ப லேட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இது முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து ஏர்லி மார்னிங்கே கிளம்பி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பிளான் போட்டிருந்தோம் நாங்கள். ஸோ அதனால அவசர அவசரமா வந்து இதை ஜஸ்ட் சுத்தி பார்த்துட்டு வந்ததுக்கு டவுன் டவுனா அட்லீஸ்ட் டிரைவ் மாதிரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். அவ்வளோ அழகா எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து வீடு தான் இது எல்லாமே. ஆனா ரொம்ப யுனிக்கா ரொம்ப டிஃப்ரெண்டா டவுன் டவுன்ல தான் நீங்க இந்த மாதிரிலாம் பார்க்க முடியும், இந்த மாதிரி பியூட்டிஃபுல் பிளேசஸ். ஸோ அழகா நீங்க வந்து ஹோல் டே ஸ்பெண்ட் பண்ற மாதிரி கரெக்டா பிளான் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வசதியா இருக்கும். ட்ராலி பாயிண்ட்ஸ்லயுமே வந்து பார்க்கிங் ஸ்பேசஸ் இருக்கு. ட்ராலி வந்து ஸ்டார்ட் பண்ற இடத்துலயுமே பார்க்கிங் ஸ்பேசஸ் இருக்கு. ஆனா என்னன்னா அங்க parking spaces will be very very limited and அந்த ட்ராலி யூசர்ஸ்க்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. பட் நமக்கு தெரியாது. ஸோ அங்க வந்து லிமிட்டடா இருந்தது அப்படின்னா நீங்க இந்த மாதிரி பப்ளிக் பார்க்கிங் கராஜஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி பப்ளிக் பார்க்கிங் ஏரியாஸ்ல போட்டுட்டு நீங்க ட்ராலி இதுக்கு போய்க்கோங்க. அண்ட் ஒரு சில பார்க் மாதிரி அங்க ஃபோர்சியத் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பார்க் மாதிரி இருந்தது. அந்த பார்க் ஏரியாஸ்லாம் பாத்தீங்கன்னா அங்கேயே நீங்க அப்படியே சுத்தி இறங்கி நடந்தும் பார்க்கலாம். அந்த பார்க் ஏரியாஸ்ல ஸ்டாப் பண்ணிட்டு அங்கேயே வந்து ஒரு கெஃபிடேரியா மாதிரி இருக்கு, நிறைய கெஃபேஸ் இருந்தது. ஸோ உங்களுக்கு வந்து என்னென்ன பண்ணணுங்கிறத நீங்க முதல்லயே டிசைட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்தந்த ஸ்டாப்ஸ்ல மட்டும் கூட நீங்க இறங்கிக்கலாம். இந்த ஹாண்டட் ட்ராலி டூருமே வந்து நான் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ பாருங்க, ஆல்மோஸ்ட் 7:30 8 ஆகாரம் 7 o'clock மேல ஆயிடுச்சு. ரோட்ல ஆல்மோஸ்ட் யாருமே இல்லை, எம்டி ஆக ஆரம்பிச்சிருச்சு. Because டே டயத்துல தான் வந்து இங்க பயங்கர ஆக்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது நெக்ஸ்ட் டே ஈஸ்டர் அப்படிங்கிறதுனாலயுமே வந்து நிறைய கூட்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் இது பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம் டவுன் டவுன் தானே போறோம், ஸோ போனா வந்து நைட் லைஃப் வந்து கொஞ்சம் ஏதாவது இருக்குமா அப்படின்லாம் நினைச்சிட்டு நாங்க இது பண்ணிட்டு இருந்தோம். அந்த டவுன் டவுன்ல இருக்கலாமா அப்படி, ஏன்னா ஹாண்டட் டூர் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால. பட் அப்புறம் அவங்க சொன்னாங்க இல்ல இல்ல அந்த ஹாண்டட் டூர் அப்படிங்கிறது வந்து அவங்க ஒரு சில ஸ்பாட்ஸ்க்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்கா அவங்க கூட்டிட்டு போவாங்க அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல மட்டும்தான் கூட்டம் இருக்குமே தவிர நீங்க எதிர்பார்க்குற மாதிரி எல்லா இடத்துலயும் கூட்டம் இருக்காது. நீங்க பை ஈவினிங் டயத்துக்குள்ள நீங்க வந்து அந்த ட்ராலி எடுத்துட்டு அந்த ட்ராலி ஃபுல் அண்ட் அந்த ட்ராலி நீங்க எடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்க எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது என்னன்னா ஒரு 3 or 4 hours வச்சுக்கோங்க, அப்பதான் நீங்க அந்த ட்ராலி எடுத்ததுக்குமே யூஸ் இருக்கும், அப்பதான் நீங்க எல்லா இடமும் சுத்தி பார்க்க முடியும் அப்படின்னாங்க. இங்க வந்து குரோகர்ஸ் வந்து அதுவுமே ரொம்ப டிஃப்ரெண்டான பில்டிங்கா இருந்தது. அதனாலதான் அந்த பார்க்கிங் லாட்ல எல்லாம் நாங்க அப்படியே சுத்திட்டு இருந்தோம் இறங்கி.
எங்கேயாவது சரி ஏதாவது பண்ண முடியுமா, இறங்கி வேணா கொஞ்ச நேரம் நடந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பட் ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த குரோகர் பார்க்கிங் லாட்ல ஸ்டாப் பண்ணிட்டு அங்கேருந்து அப்படியே இறங்கி நடந்து போலாமான்னு கூட யோசிச்சோம். பட் அதுக்கப்புறம் வந்து ஏன்னா எங்களோட இது என்னன்னா இங்கேருந்து அந்த எல்லா இடத்துல சுத்தி பார்த்தாலுமே வந்து அந்த கெத்தீட்ரலோட டாப் வந்து தெரிஞ்சுட்டே இருந்தது. ஸோ இப்படி வந்ததுன்னா கெத்தீட்ரலுக்கு இங்கேருந்து போறதுக்கு வழி இருக்குமோ அப்படின்னு நினைச்சோம். பட் ஒன்ஸ் அந்த மேப் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தா தான் தெரிஞ்சது அந்த கெத்தீட்ரல் வந்து ரொம்பவுமே தள்ளி இருந்தது. அந்த கெத்தீட்ரல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான place, one of the spots to see. அதனால நாங்கள் வந்து ஜஸ்ட் சும்மா டவுன் டவுன் அப்படி சுத்திட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம் ஒரு ஸ்டேஜ்ல. பட் ஃபோர்சியத் பார்க்ல மட்டும் போய் கொஞ்ச நேரம் நான் நிறுத்திட்டு அந்த ஏரியால வந்து கொஞ்சம் நடந்துட்டு இருந்தோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய வச்சிருந்தாங்க. பெருசு பெருசா இருந்தது. பசங்க வந்து இது பண்றதுனா பண்ணலாம். அண்ட் நிறைய பர்ஃபார்மன்சஸ் வந்து அங்க ஓடிட்டு இருந்தது. ஸோ நீங்க அதெல்லாமும் உட்காந்து ப்ரைவேட் பர்ஃபார்மன்சஸ்லாம் நிறைய அந்த ரோட் சைட்ல வந்து நிறைய மியூசிக்லாம் வாசிச்சுட்டு அந்த ஆம்பியன்ஸே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஒரு யுனிக் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருந்தது. ஸோ இதுதான் அந்த ஃபோர்சைத் பார்க். எவ்வளோ பெரிய பார்க் பாருங்க, நல்ல பெருசா நிறைய ஏதோ பெரிய ஸ்டாச்சு மாதிரிலாம் வச்சு நிறைய சிவில் வார் ரிலேட்டடா வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து அந்த ஏரியால இருந்தது. ஸோ பசங்களுக்கு, என் பையனுக்கு அது ரொம்ப ஜாலியா இருந்தது. அவன் நிறைய என்ஜாய் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருந்தான். பட் ப்ராபப்ளி அந்த மாதிரி ரிலேட்டடா வந்து அவங்களுக்கு ஒண்ணுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்க ஃபோர்சியத் பார்க்ல தான் நாங்க வந்து கொஞ்ச நேரம் வந்து பார்க் பண்ணிட்டு இருந்தோம். பார்க் பண்ணிட்டு இந்த அங்க ஒரு கெஃபே மாதிரி இருந்தது. அந்த கெஃபே எல்லாம் சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். ஸோ இது வந்து Savannah College of Arts and Design அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த ஏரியாவில் ஆப்போசிட்லேயே இருந்தது, அந்த ஃபோர்சியத் பார்க் ஆப்போசிட்ல. ஸோ அதெல்லாம் ஜஸ்ட் சும்மா அந்த சைடு வாக்லலாம் நடக்கலாம். எவ்வளோ பெரிய சைடு வாக் பாருங்க, மக்கள் நடக்கிறதுக்காகவே அந்த ஏரியா வந்து அந்த மாதிரி நடப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சிருந்தாங்க. இது வந்து அந்த பார்க் உள்ள பாருங்களேன், நடக்கிறதுக்காக எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் மாதிரி இது பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ நீங்க அங்கே அழகா நீங்க வந்து அந்த பார்க்ல வந்து நடந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்க வந்துட்டு பிக்னிக் மாதிரி சாப்பாடெல்லாம் வந்து பேக் பண்ணி எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா I think இந்த பார்க் வந்து உங்களுக்கு ஒரு best location to sit down and have food. Parents வந்து சுத்தி பார்க்கறதுக்காக கூட்டிட்டு வரீங்க அப்படின்னா இங்க வந்து நான் இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் 2-3 பார்த்தேன். பட் அந்த அதோட குவாலிட்டி வந்து எந்த அளவுக்கு இருக்கும், ஏன்னா நாங்க வந்து எந்த இடத்துல ஹோட்டல்ல தங்கியிருந்தோமோ அந்த ஹோட்டல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ்லயே பார்த்தீங்கன்னா I saw an Indian restaurant. So and அந்த ஹோட்டல் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி மேனேஜ்ட் பை இந்தியன்ஸ் தான். ஸோ உங்களுக்கு அப்போதே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு அங்கே வந்து நம்ம மக்கள் இருக்காங்கன்னு. ஸோ டெஃபினட்டாக வந்து இந்தியன் ஃபுட்டெல்லாம் கிடைக்கும். பட் அது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்டியா இருக்கும், எப்படி என்னென்னலாம் நீங்க வந்து அதை கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிட்டு தான் வரணும். நான் வந்து வெளி ஃபுட் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இந்த வாட்டி எங்கேயுமே போகல. ஹோட்டல்ல வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல்ல ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறதுனால ஹோட்டல்ல வந்து ஃபுல்லாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். அண்ட் இது வந்து லஞ்ச் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஏற்கனவே வந்து நான் சொன்ன மாதிரி கிட்ஸ் அதோட பேக்கெட்ஸ்லாம் ரெடிமேட் ஃபுட், இந்த சென்னா மசாலா, அப்புறம் வந்து ஜீரா ரைஸ், பிரியாணி இதெல்லாம் நான் கொண்டு போயிருந்தேன். அண்ட் மைக்ரோவேவ் இருந்ததுனால அதுலயே நாங்க வந்து ஹீட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டோம். ஸோ ஏன்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் வந்து கம்மியா இருந்ததுனால அந்த மாதிரி எடுத்துட்டு போயிட்டா சாப்பாடுக்குன்னு நிறுத்தி வேஸ்ட் பண்ண வேண்டாம் டயத்தை அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து இது பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஃபுட்டு வந்து நீங்க கரெக்டா பேரண்ட்ஸோட வரீங்க அப்படின்னா பேக் பண்ணி மட்டும் கொண்டு வந்துக்கோங்க. ஏதாவது ஃபுட்டு கொண்டு வந்துட்டு ஃபுட் அண்ட் வாட்டர் நிறைய கொண்டு வாங்க. இந்த ஃபோர்சித் பார்க்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அண்ட் இங்க ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் எங்க இருக்கு அப்படின்றது எல்லாமே அந்த மேப்ஸ்ல வந்து நிறைய கொடுத்துருந்தாங்க. இந்தந்த லொகேஷன்ஸ்ல வந்து நீங்க வந்து பப்ளிக் ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்க அழகா பார்த்துட்டு இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு போறதுக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் லொகேஷன், நல்லா ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அதுதாங்க மெயினா வந்து இந்த ஏரியால வந்து பாத்தீங்கன்னா டைபி ஐலாண்ட்ல வந்து நாங்க வந்து இன்னும் அந்த பியர்லாம் வந்து பார்க்கல. பீச் பியருக்குலாம் வந்து எங்களுக்கு போறதுக்கு டைம் இல்லை. ஸோ நான் சொன்ன மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் இதுதான். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பெரிய மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சு நீங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ விளையாடிட்டு பசங்க விளையாடுறதுக்கு வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அவங்களுக்கு இதெல்லாம் வச்சு இது பண்ணுறதுக்கு. ஸோ இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வந்து அன்னைக்கு நைட் வந்து ஹோட்டலுக்கு போயிட்டோம். போயிட்டு கடகடன்னு எல்லாமே பேக் பண்ணிட்டேன் நான் நைட்டே. ஏன்னா மார்னிங் வந்து கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மார்னிங் வந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டுட்டு அங்கே வந்து நாங்கள் வந்து சவானாக்குள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய குளோப் ஒன்று பார்த்தோங்க. இது என்ன, எதுக்கு எங்கேருந்து எதுக்காக இவ்வளோ பெரிய குளோப் ஒன்று கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது வந்து அந்த பார்க்கர்ஸ் கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு ஃபேமஸான ஒரு ரெஸ்டாரண்ட் செயின் மாதிரி இருந்தது. I think it's a burger shop. So அந்த மாதிரி இருந்தால் அந்த சைட்லேயே நிறைய நான் பார்த்தேன். மேபி ஃப்ளாரிடா சைடில் இது ஃபேமஸாக என்னன்னு தெரியாது. ஸோ அது பின்னாடி இந்த மாதிரி ஒரு பெரிய குளோப் மாதிரி இருந்தது. சரி கிளம்புறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் அப்படியே அது வழியாக ஒரு டிரைவ் பண்ணிட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் அது என்ன அந்த குளோப் எங்களுக்கு எதோடது அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் நாங்கள் கேட்கும் போது தான் சொன்னாங்க அது அந்த பார்க்கர்ஸ் கிச்சனோடதே தான் அவங்க வந்து அங்கே மாதிரி கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதை மட்டும் பார்த்துட்டு நாங்கள் வந்து அன்னைக்கு வந்து கிளம்பிட்டோம். எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 hours drive and very smooth drive. Rest areas நிறைய இருந்தது. நாங்கள் எங்கேயுமே ஸ்டாப் பண்ணலாம், ஆனால் ஒரு இடத்துல கூட ஸ்டாப் பண்ணல. ஏன்னா கிளம்பும் போது கரெக்டாக கேஸ் போட்டுட்டு கிளம்பிட்டோம். ஸோ எங்கேயுமே டிரைவ் பண்ணாமல் நாங்கள் வந்து ஒரு 5 hours நான் ஸ்டாப்பாக வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஸோ இதோட இந்த vlog வந்து முடியுதுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து யூஎஸோட இண்டிபெண்டன்ஸ் டே vlog, அதுக்கப்புறம் வந்து இந்தியா ட்ராவல் பண்ண vlogs அதெல்லாம் வருது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for stopping by. Bye bye.